Hello friends, welcome to Geetha's kitchen. Karthigai Deepam vlog தான் பார்க்க போகிறீங்க. சிம்பிளாக நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறத பார்க்கலாம் வாங்க. மதியானம் சிம்பிளாக லஞ்சுக்கு கார்த்திகைங்கிறதுனால சாம்பார் தான் வச்சேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுக்கிட்டேன். சாம்பாருக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டேன். வேக வச்சு உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டேன். அடுத்து கேரட் பொரியல். கேரட் பொரியலை தேங்காய் துருவி சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். அடுத்து அப்பளம், அப்புறம் வீட்டில் செஞ்ச குலோப்ஜாம், அப்புறம் பருப்பு ரசம், அப்புறம் தயிர். நல்லா சூப்பராக திருப்தியாக லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சூப்பராக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு கார்த்திகை தீபத்துக்கான விளக்கெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. முதல்ல நிலவாசலில் பொட்டு வைக்கிற வேலையிலேருந்து ஆரம்பித்தாச்சு. நிலவாசலில் மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சாச்சு. அது பாப்பாவே வச்சு விட்டுட்டா. நான் பாத்திரம் தேய்ச்சிட்டு வரதுல பாப்பாவே விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டா. நான் சும்மா தானே இருக்கேன், நான் விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சிட்ருக்கேன்னு சொல்லி கேட்டு அவளே பொட்டு வச்சிட்டு இருந்தா. பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் மஞ்சள் வச்சு அவன் குங்குமம் வச்சா. இப்படியே எல்லா விளக்குக்கும் பொட்டு வச்சு முடிச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி திருநூலும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஆறு மணி ஆகிறதுக்குள்ள கரெக்டாக விளக்கேற்றலான்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். விளக்கெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சோன்னா வாசலில் சின்னதாக கோலம் போட்டு விட்டுட்டேன். முன்னாடியே கழுவி விட்டுட்டேன், ஈரம் காயட்டுங்கிறதுனால. கோலம் போட்டு முடிச்சோடனே பொரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெல்லம் கரைஞ்சோன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கணும். சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கலர்னோன்னா வாங்கி வச்சுருக்க பொரியை சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. உடனே கிளறி எடுத்து ஒரு டப் டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கெட்டியாக போயிடும். இது வைக்கும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆறுனுச்சுன்னா பொல பொலன்னு ஆகிடும். அப்பம்லாம் செஞ்சு சாமி கும்பிட மாட்டோம். வெறும் பொரி மட்டும்தான் வச்சு சாமி கும்பிடுவோம். அதனால் நாங்கள் அப்பம்லாம் செய்யலை. தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பொரி வச்சு சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த கார்த்திகை தீபம் சிம்பிளாக நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையிலேருந்து அவ்வளோ வேலை செஞ்சு டயர்டாக இருந்தாலும் இந்த விளக்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு, அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த டயர்ட்னஸ்ஸே போயிடுச்சு. முழு திருப்தியோட மன நிறைவோடு இந்த நாள் போயிடுச்சு. வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே கார்த்திகைக்கு செஞ்ச பொரி எடுத்து ஆள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.